லக்னத்திற்கு ஆறாம் இடத்தை சூரியன் பார்த்தால் எதிரிகள் ஜாதகரை கண்டால் அஞ்சுவார்கள். வலது கண்ணில் பாதிப்பை ஏற்படுத்தும். தாயாரால் கிடைக்கும் ஆதரவு குறைவு. சந்திரன் பார்த்தால் தேவையற்ற பகைவர்களை உருவாக்கும். சளி, ஜலதோஷம் தொடர்பான நோய்களை தரும். செவ்வாய் பார்த்தால் பகைவர்களை நிர்மூலமாக்கும். தாய்மாமன் வழியில் தொந்தரவுகளை தரும். இரும்பு மற்றும் நெருப்பு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். புதன் பார்த்தால் பெரிய பகையையும் எதிர்கொண்டு வெல்வார். கடினமான பணியையும் எளிதாக முடிக்க வைக்கும். தாய்மாமனால் நலம் உண்டு. இருப்பினும் பிறரை குறை சொல்ல வைக்கும். குரு பார்த்தால் எதிரிகளை உருவாக்கி தரும். செல்வத்தை குலைக்கும். மாமன் வழி தொல்லைகள் உண்டு. சுக்கிரன் பார்த்தால் எந்த பகைவரையும் பந்தாடுவார். மக்கள் ஆதரவு பெற்றவர். தாய்மாமனால் நிறைந்த நலம் உண்டு. சனி பார்த்தால் எதிரிகளுக்கு பீடையையும் நாசத்தையும் ஏற்படுத்தும். கடுமையான வார்த்தைகளை பேச வைக்கும். ஜுரமோ மயக்கமோ அடிக்கடி வந்து போகும். முகத்திலும் கால்களிலும் ஏதாவது ரணத்தை ஏற்படுத்தும். இந்த பார்வை பலன்கள் ஜோதிட நூல்களிலிருந்து தொகுக்கப்பட்டவை. ஜாதகங்களின் நிலைக்கு ஏற்ப மாறுபடலாம்.